ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. தேசிய இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் சார்பாக திருவண்ணாமலைக்கு திருக்கார்த்திகைக்காக அருணாச்சலேஸ்வரர் சுவாமிக்கு திருக்குடையானது தாம்பரம் மேற்கு தாம்பரத்தில் இருந்து திருக்குடை புறப்பட்டு ஊர்வலமாக வந்திருக்க கொண்டிருக்கிறது. அதனை வரவேற்பதற்காக இந்து இயக்கத்தின் சார்பில் கடமலைபுத்தூர் ஸ்ரீ அனகா தத்தாத்திரேயர் ஆலயத்தில் பொதுமக்கள் பக்த கோடி எல்லோரும் ஆவலாக காத்திருக்கிறோம் வரவேற்பதற்காக. உங்களையும் அன்போடு வரவேற்கிறோம்.
இரு, நானும் வந்துடுறேன்.
இந்த கோவில்
இருக்கு, அதனால சாமி இல்ல.
இது சாமி இருக்கிறதால ஆரத்தி காட்டிக்கலாம். அந்த வண்டி ஹரஹர நம பார்வதி பதையே,
ஹரஹர மகாதேவா.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேசிய இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் சார்பில் திருவண்ணாமலையில எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய உண்ணாமுலை அம்மை அண்ணாமலையாருக்கு திருக்குடையானது சென்னை மேற்கு தாம்பரத்திலே இருந்து புறப்பட்டு அண்ணாமலையார் ஆலயத்தை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இனியதொரு வைபவம் இங்கே கடமலைபுத்தூர் பால தத்தாத்திரேயர் ஆலயத்திலே இந்த திருக்குடைக்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக மின்னல் இந்து இயக்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே வந்திருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு அமைப்பினருக்கும் அடியார் பெருமக்களுக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து. இப்போது தீப ஆரத்தி அருள்மிகு பால தத்தாத்திரேயர் ஆலயத்தின் சார்பில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தங்களுக்கும் திருக்குடைகளுக்கும் ஆரத்தி நடைபெற இருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் வேண்டி விரும்பி வணங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதையே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் புரிகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கடமலைக்கு தூப தீப ஆராதனை வழிபாடு இனிதே நிறைவுற்றது. அடுத்ததாக புஷ்பம் கொடுங்க.
சுவாமிகளுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்புறம் தான் என்ன பண்ணேன், இந்த வருஷம் எப்படியாவது நம்ம பண்ணணும்னுட்டு ஒரு யோசனை பண்ணி கேட்டது. எங்கள் சாமிஜி ஒத்துண்டாரு. ஆனால் ஒரு பெரிய சின்ன மனஸ்தாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் எர்லியராக சொல்லியிருந்தா இந்த எல்லாருக்குமே எதை பண்ணாலும் அன்னதான சேவை முக்கியமாக இருக்கணும்னு வர. ஏன்னா யாருக்கு எது இல்லைன்னாலும் வயிறார அன்னம் போட்டு அனுப்பணும் அப்படின்றது எங்கள் சுவாமிஜியோட கொள்கை. அடுத்த வருஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவனடியார்கள் எல்லாரும் இந்த சன்னதியில் வந்து ராத்திரிக்கு அன்னதானம் வாங்கிட்டு ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு போகணும். நாடுடைய சிவனே போற்றி.
நன்றியா. தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக நினைத்தாலே முக்தி தரும் உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு திருக்கொடை வைபவம். இது 4ஆம் ஆண்டு. அருணாச்சலேஸ்வரர் கிருபையோட அவரோட அனுகிரகத்தோட இந்த திருக்கொடை வைபவமானது நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி அருணாச்சலேஸ்வரருக்கு மிக பிரம்மாண்டமான கொடை இங்க இருக்கு. அது சுவாமி வந்து ராவணேஸ்வரர் அவதாரத்துல நம்ம கொடையில தான் எழுந்தருள்வாரு. ரிஷப வாகன அவதாரத்துல நம்ம கொடையில தான் சுவாமி நமக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதே போல இங்க இருக்கிறவங்க இன்னைக்கு இரவு 8 to 8:30, மணி 8 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப நான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஜோதி டிவியில இன்னைக்கு காத்தால தாம்பரத்துல நடந்த திருவண்ணாமலை கூட ஊர்வலம் இப்ப ஜோதி டிவியில ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு காத்தால 8 to 8:30 திருப்பி வருது. எல்லாரும் அதை போய் பார்த்துக்கோங்க. தாம்பரம் ஊர்வலம் அந்த ஜோதி டிவியில காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஐயா சொன்னாரு, அன்னதானம் இது பண்ணணும்னு நாங்கள் நினைச்சோம், எங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால அதை பண்ண முடியலன்னுட்டு. ஐயா வாய்ப்பு இருந்ததுன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பா பாயிண்ட் இங்க வச்சு எல்லாருக்கும் இங்க அன்னதானம் முடிச்சதுக்கு அப்புறமா நாங்க சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு கூட்டிட்டு போறோம். சந்திரமௌலீஸ்வரர் கோயில்ல சாப்பிட்டுட்டு நாங்க திண்டிவனம் சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்திலேயே நாங்க உங்ககிட்ட சொல்லிடுறோம். அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். அண்ணாமலை தாயாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை தாயாருக்கு.
திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த திருக்குடை ஊர்வலத்திற்கு ஒருங்கிணைப்பாளராக வந்திருக்கக்கூடிய திரு சாய்ராம் ஐயா அவர்களுக்கு இந்த ஆலயத்தின் சார்பில் பரிவட்டம் கட்டப்படுகிறது. மாநில தலைவர் ஹரிஹரன் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக முருகா
அதில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கிறாங்கல்ல.
ஹரஹர நம பார்வதி பதையே.
தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்போட மாநில தலைவர், மில்கா பிரெட் கம்பெனியோட ஓனர். அவர் பார்த்தீங்கன்னா மில்கா பிரெட் எல்லாரும் நீங்க ஊர் ஃபுல்லா சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அவர் இங்க எவ்வளவு எளிமையா உட்கார்ந்து எல்லாருக்கும் விபூதி கொடுத்துட்டு இருக்காருன்னு பாத்துக்கோங்க.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்தது. நம்மை உடனுரை விஸ்வநாத பெருமான் மீண்டெழு புதுக்க கோவிலின் சார்பாக உண்ணாமலை அம்மை அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரருக்கு தூபதீப நைவேத்திய வழிபாடு. வெற்றிவேல் முருகனுக்கு. சுந்தரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. உலகலாம் உணர்ந்து ஓதாவிய நிலையில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கும். அப்படியே உயர தூக்கி காட்டுங்க. எல்லாரும் தொலைவுல இருந்தே அண்ணாமலையார் தீபத்தை இப்பவே பார்த்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அண்ணா ராமலிங்கண்ணா. அடுத்ததாக எங்களுடைய பேரு முத்து அப்படிங்கிறவரு, அவருக்கு அரங்கநாயகி உடனுரை அகத்தீஸ்வரர் பெருமான் ஆலயத்தின் சார்பாக ரெண்டு டவல் இருக்கு, தனித்தனியா போடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அடுத்த வருஷம் நீங்க 6 மணிக்கு பேசி இன்னைக்கு டிஜிபி அலுவலகத்துல எஸ்பி ஆபீஸ்ல கூட பர்மிஷன் இல்லைங்க பாயிண்ட் இந்த வாய்ப்பு கிடைச்சது. வந்திருந்த கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் இந்து இயக்கத்தின் சார்பாகவும் இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் இந்த பால தத்தாத்திரேயர் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து.
சால்வை.
போடுங்க போடுங்க. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல். இன்னொரு பாப்பா, அவங்களும் சென்னை தாம்பரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பாப்பா பேரு காமாட்சி. அவங்களுக்கும் இந்திய இயக்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பேரைநகர் வாழ வந்த பெருமானுக்கு.
அதாவது இரவு பகல் பாராம இந்த கொடைக்காக வேலை பார்த்ததுல இவரும் ஒருத்தர். செங்கல்பட்டு மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், அவருக்கு இந்து இயக்கத்தின் மிக்க நன்றி. நான் இப்ப சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் இரவு அன்னதானத்துக்கு நாங்கள் இங்க வரத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை நாங்கள் சொல்றோம். நம்ம மின்னல் ஐயா கிட்ட நாங்கள் தொடர்பு கொண்டு அதுக்கு உண்டான இது என்ன, எத்தனை மணிக்கு வரோம் என்னங்கிறதெல்லாம் சொல்லிடுறோம். எங்களுக்கு இங்க வாய்ப்பளித்த அனைவருக்கும் தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. சிவாய நம.
நான் இந்த கொடை கூடவே நடந்து போறதுக்கும் தயாரா இருக்கிறேன். அப்புறம் இந்த கோவிலை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிற அருந்ததி அம்மா, அவங்க நடப்பயணமா போனா கூட நான் இப்பவே போறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க குடும்பத்தோட போறேன்ட்டாங்க. அதனால இந்த மஞ்சம்மா மட்டும் இப்ப இவங்க கூடவே.
பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி குருமனிதன் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பார் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் வாழ்க. வேதம் தாழ்ந்த வேதனடி வெல்க. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டேன்.
பக்தர்கள் அனைவரும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு மனசார நினைக்கிறாங்க. நீங்க நினைத்தாலே போதும், இன்று போல் என்றும் எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி நீங்கி மகாலட்சுமியோட அனுகிரகத்தோடு நமது ஆலயத்திற்கு வருகை புரிந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் சேமத்தோடும் தைரியத்தோடும் பல்லாண்டு வாழ மனமாற வாழ்த்துறோமா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
நம்ம வண்டி தான் முன்னாடி போகணும். ஏ சிவாய இறைவா, எல்லாத்துக்கும் உத்தரவு வாங்கிக்கிறேன் இறைவா. போலாம் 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 போலாம்.